Hi friends, welcome to UTHIRAN TNPSC ACADEMY. So நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு 8th standard Tamil இயல் 2, அதில் வந்து கோணக்காத்து பாட்டு அப்படின்ற தலைப்பில் வெங்கம்பூர் சாமிநாதன் அப்படின்றவர் எழுதிய ஒரு பாட்டை தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வெங்கம்பூர் சாமிநாதன் எழுதிய ஒரு பாடல். ஸோ இயற்கை வந்து ரொம்பவே அழகானது, அமைதியானது, மக்களுக்கு வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. ஆனால் அது சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு வந்து நமக்கு ஒரு பெரிய அழிவை வந்து ஏற்படுத்தும். தமிழ்நாடு அப்படின்றது வந்து அடிக்கடி புயலால் தாக்கப்படுற ஒரு பகுதி. முன்னாடி ஒரு முறை வந்து தமிழ்நாடு வந்து புயலால் தாக்கப்பட்ட போது நாட்டுப்புற பாடல் வடிவில் ஒரு பாடப்பட்ட ஒரு பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாட்டு என்ன அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். உருமங்கட்கடிய முகிலால் கோணக்காத்து உழன்று உழன்று மெத்த அடித்ததனால் பெரிதான வீடுகளெல்லாம் கோப்புடனே பிரிந்தும் கூரை தட்டு சரிந்ததங்கே. அதாவது என்னென்னா, திரண்டு உருமங்கட்கடிய முகில் அப்படின்னா மேகம். அதாவது திரண்டு எழுந்த மேகங்களால் உருவான காற்று வேகமாக அடித்தனால பெரிய வீட்டில் உள்ள அந்த கூரைகள் எல்லாமே வந்து அப்படியே மொத்தமாக வந்து பிரிஞ்சு சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்காரமாய் வாங்கல் நகரில் வைத்திருந்த தென்னம்பிள்ளை அத்தனையும் பின்னமாச்சுதே, மங்காத காங்கேய நாட்டின் மேட்டுக்காட்டில் மாளாத பருத்தியெல்லாம் கோலா போச்சுதே. அதாவது என்னென்னா, வாங்கல் அப்படின்ற ஊரில் ரொம்பவே அழகாக வச்ச தென்னம்பிள்ளைகள் எல்லாமே வந்து நான் காற்றுனால வீணாக போச்சு. அழிவில்லாத காங்கேய நாட்டோட மேட்டு பகுதியில் வளர்ந்திருந்த அந்த பருத்தி அப்படின்னா பருத்தி செடிகள் எல்லாமே கோலா போச்சு அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப குச்சியாக போச்சு அப்படின்னு அர்த்தம். என்ன சொல்கிறது, செடி அந்த அதனால அந்த ஒரு புயல் காற்றுனால வந்து எல்லாமே வந்து குச்சியாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆரங்கள் வைத்த சுவரெல்லாம் மெத்தை வீடு அடியோட விழுந்ததங்கே, கெடிகலங்கி தாரங்களும் பிள்ளைகளுடனும் கூட்டி கொண்டு தான் நடந்து வேகமுடன் கூகூவென்றார். அதாவது என்னென்னா, இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அழகிய சுவர்கள் உடைய மாடி வீடுகள், அதாவது ஆரங்கள் வைத்த சுவர் அப்படின்னா மாடி வீடுகளாக இருக்க மாடி வீடுகள் எல்லாமே வந்து அப்படியே அடியோடு விழுந்துருச்சு. மெத்தை வீடு அப்படின்னா மாடி வீடு அப்படின்னு அர்த்தம். அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் எல்லாமே வந்து அடியோடு கீழே விழுந்துருச்சு.
கீழே விழுந்ததை பார்த்து தாரங்களும் அப்படின்னா தன்னோட தாரங்களும் பிள்ளைகளும் அப்படின்னா தன்னோட மனைவி குழந்தைகள் எல்லாமே வந்து அதை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. அதாவது என்ன அப்படின்னா வந்து ஆடவர் தன்னோட மனைவி பிள்ளைகள் எல்லாமே வந்து அழுது அலறி ஓடுறாங்க. அதாவது அதான் கூட்டிக்கிட்டு பிள்ளைகள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வேகமாக கூகுன்னு கத்திக்கிட்டு அப்படியே ஓடுறாங்க அலறி அடிச்சு. வாகுடனே தொண்டைமான் சீமை தன்னிலே வளர்ந்தோங்கும் மாநகரம் தன்னிலே தானே சேகரமாய் வைத்த மரங்கள் அத்தனையும் சின்ன பின்னமாய் சின்ன பின்ன ஒடிந்து பின்னமாச்சுதே. தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் எல்லாமே வந்து சின்ன பின்னமாக ஒடிஞ்சு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பிரமுடன் கப்பலெல்லாம் கடலிலே தான் நடந்து வேகமுடன் வரும்போதிலே கொம்பு சுத்தி கோணக்காத்து காலனை போல கோணமலை வந்து கப்பல் தான் கவிழ்ந்ததே. அதாவது என்னென்னா அந்த தொண்டைமான் நாட்டில் வைக்கப்பட்ட மரங்கள் எல்லாமே ஒடிஞ்சு கீழே விழுந்து சின்ன பின்னமாயிருச்சு. கடலில் விரைந்து வந்த ஒரு கப்பல் மாதிரி கப்பல் வந்து யமன் மாதிரி வந்து பெரும் மலையில வந்து காற்றுனாலையும் எல்லா கப்பலையும் வந்து கவுத்திருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்காடு மைசூர் வரைக்கும் கோணக்காற்று அலறி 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 மெத்த அடித்தனத்தால் மார்க்கமான சாலையில் போன சனங்களெல்லாம் மயங்கி மயங்கி மெத்த தவிர்த்தார்களே. என்ன அப்படின்னா ஆற்காடு முதல் மைசூர் வரை வீசிய அந்த புயல்னால் சாலைகளில் போன மக்கள் எல்லாருமே வந்து தடுமாறி தவிச்சிருக்காங்க. தெத்துக்காடு இங்கேருந்து அவ்வளோ தூரம் அந்த புயல் வீசினால மக்கள் எல்லாமே பயந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்து பார்த்து அங்கே உள்ள மக்கள் எல்லாமே வந்து மயங்கி மயங்கி விழுந்துட்டாங்க அங்கங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. தெத்துக்காடு காளப்ப நாயக்கன் பட்டியிலே செத்தெறிந்த ஆடு மாடு மெத்த உண்டாம் சித்தர்கள் பொருந்தி வாழும் கொல்லிமலை சேர்ந்திருந்த நாடெல்லாம் காத்தடிச்சதே. என்னென்னா ஆற்காடு முதல் மைசூர் வரை வீசிய அந்த புயல் வந்து சாலைகளில் போயிருக்கு. தெத்துக்காடு காளப்பநாயக்கன்பட்டி இந்த பகுதிகளில் ஏராளமான ஆடு மாடுகள் எல்லாமே இறந்து போச்சு. சித்தர்கள் வாழும் கொல்லிமலையில் சுற்றியுள்ள அந்த பகுதிகள் எல்லாமே வந்து புயலால் அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்படிக்கு சேதங்களானால் குமரேசா இப்படி சேதங்களானால் எப்படி பிழைத்து நாங்கள் ஒப்பிதமாவோம். மெய்ப்புடன் வேலாயுதம் கொண்டு வருகின்ற விக்கினமெல்லாம் தீர்த்து காத்திடீரையா.
முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி முருகனை வணங்குறாங்க. இந்த அழிவுகள் எல்லாத்தையும் நாங்கள் எப்படி தாங்குவோம், எங்களுக்கு வருகின்ற இந்த துன்பத்தை எல்லாம் தடுத்து நீங்கள் தான் எங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க. ஓகே, ஸோ இந்த பாட்டு வந்து ஒரு புயல் காற்று அடித்து அதில் மக்கள் கஷ்டப்படுறாங்க, வீடெல்லாம் இடிஞ்சு அவங்களோட பயிர்கள், தென்னை மரம் எல்லாமே நாசமாகி போனதை வந்து கதையாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் சொல்லும் பொருளும் பாருங்கள். முகில் அப்படின்னா மேகம், கெதி கலங்கி அப்படின்னா ரொம்ப பயந்து போய் மிகவும் வருந்தி, சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக, சேகரம் கூட்டம், விண்ணம் சேதம், வாகு சரியாக, காலன் யமன், மெத்த மிகவும், காங்கேய நாடு அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் 24 நாடுகளில் ஒன்று தான் காங்கேய நாடு அப்படின்றது. ஸோ அந்த எத்தனை நாடு அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நாட்டில் வந்து பெரிய பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் எல்லாமே மக்கள் பட்ட துயரங்களை அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் எல்லாமே கும்மி பாடல்களாக பாடினாங்க. பேச்சு தமிழில் அமைந்த இதெல்லாமே பஞ்ச கும்மிகள், பேச்சு மொழியில் இருந்தனால பஞ்ச கும்மிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புலவர் சே ராசு தொகுத்த பஞ்ச கும்மிகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள தெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய கோணக்காத்து பாட்டு என்னும் காத்து நொண்டி சிந்திலிருந்து இது வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, வானில் கரு முகில் அப்படின்னா மேகம். அதுக்கப்புறம் வந்து முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் காலனை, காலன் அப்படின்னா யமன், காலனை ஓட்டிவிடும். விழுந்தது அங்கே, விழுந்தது ப்ளஸ் அங்கே. செத்திறந்த, செத்து ப்ளஸ் இறந்த. பருத்தி ப்ளஸ் எல்லாம், பருத்தி எல்லாம். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த பாட்டு. பாட்டை ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க, அதுமே மட்டுமே போதுமான அளவு. மீனிங்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, புக் பேக் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.